கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் சுற்றுப்புற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்க வேண்டும். புதுப்பட்டினத்தில் நடைபெற்ற மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் புதுப்பட்டினம் தனியார் திருமண மண்டபத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் சார்பில் பொதுக்குழு கூட்டம் கட்சியின் மாவட்ட தலைவர் முகமது ரஃபி தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் சம்சுதீன் வரவேற்புரை வழங்க சிறப்பு அழைப்பாளர்களாக மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி தலைவரும் மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளருமான அப்துல் சமது மற்றும் மாநில அமைப்பு செயலாளர் அமீன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் பேசிய பொதுச் செயலாளர் அப்துல் சமது செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு புதிய நிர்வாகிகள் நியமனம் செய்து அறிவிப்பினை வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. குறிப்பாக கணும் கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் சுற்றுப்புற கிராமங்களில் உள்ள படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்றும் வருகின்ற ஆறாம் தேதி சென்னையில் நடக்கவிருக்கும் ஆர்ப்பாட்டத்தில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் சார்பில் திரளான நிர்வாகிகள் கலந்து கொள்ள வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள், தலைமை பிரதிநிதிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இறுதியில் மாவட்ட அணி நிர்வாகி இப்ராஹிம் நன்றியுரையாற்றினார்.
தமிழ்நாடு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைய தினம் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தினுடைய பொதுக்குழு நடைபெற்றது. இந்த பொதுக்குழுவினுடைய மிக முக்கியமான நோக்கம், எதிர்வரக்கூடிய டிசம்பர் ஆறு பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட அந்த நாளில், அதே போன்று இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்யக்கூடிய வக்பு வாரியத்தினுடைய சொத்துக்களை அபகரிப்பதற்காக ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மோடி அரசு வக்பு வாரிய திருத்த சட்டம் என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்காக இன்றைக்கு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. அதை எதிர்த்து இந்தியா கூட்டணி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இன்றைக்கு எதிர்த்திருக்கக்கூடிய நிலையில அதை விசாரிப்பதற்காக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை நியமித்தார்கள். இன்றைக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழுவினுடைய நடவடிக்கைகள் என்பது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அதன் மீதான நம்பிக்கையை இன்றைக்கு எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் இழந்திருக்கிறார்கள். இந்த சூழலில் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து அது தரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்துகள், சாதாரண பள்ளிவாசல் இடத்தை கூட அபகரித்து அந்த பள்ளிவாசலை இடிக்கக்கூடிய ஒரு ஆபத்து, பாபர் மஸ்ஜிதுக்கு வந்த ஆபத்து சாதாரண சென்னை சென்னை விட்டு ஒட்டியிருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய பள்ளிவாசல்களுக்கு கூட, மசூதி கூட இந்த ஆபத்து வந்துவிடும் என்கின்ற ஒரு நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அதை எதிர்த்து தமிழ்நாட்டினுடைய பத்து மண்டலங்களில் ஒரு பெருந்திரள் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை தமுமுக நடத்த இருக்கிறது. சென்னையில் நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் பெருந்திரளாக கலந்து கொள்ள